SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் கன்னி ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. கன்னி ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. கன்னி ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கும் தொழில் ஸ்தானத்திற்குமான அதிபதியே வந்து அவர் தான். தொழில் ஸ்தானமான 10ஆம் இடம், 10ஆம் இடத்திற்கு அதிபதியே வந்து புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் வந்து இப்போ லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இது ரொம்ப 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 சிறப்பு. இது அதே லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி யாரு? சுக்கிர பகவான். அது மட்டும் இல்ல, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி, அதாவது குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கின்றார். இது மிக மிக சிறப்பு. அதாவது பாக்யாதிபதி கூட ராசி அதிபதி சேர்றதுனால நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து இந்த டயத்துல தேடி போவீங்க கன்னி ராசிக்காரங்க. அது எல்லாமே வந்து சக்சஸ் ஆகும். வேலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமணம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய தொழில் தொடங்குறது, இது எல்லாமே இந்த டயத்தில் தாராளமாக பண்ணலாம் கன்னி ராசிக்காரங்க. என்னன்னா லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல தான் ராசி அதிபதி சஞ்சாரம் பண்றதுனால லாபங்கள் கூடும், லாபங்கள் அதிகரிக்கும். லாபத்தை தேடி தான் வந்து இந்த டயத்தில் போவீங்க. ஒரு வேலையில் ஒன்று பண்ணீங்க அப்படின்னா, ஒரு வேலை ஒன்று பண்ணீங்க அப்படின்னா அதில் லாபம் கிடைக்குமா, அதில் நல்ல பொசிஷன் வருமா அப்படிங்கிற ஒரு தேடுதல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த லாபத்தை மட்டுமே வந்து எய்ம் பண்ணி இந்த டயத்தில் வந்து நீங்கள் எல்லா விதமான காரியங்களையுமே வந்து நீங்கள் பண்ணுவீங்க. லாபஸ்தானமான 11ஆம் இடம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க இருந்தாலும் சரிதான், அரசியலில் இருக்கிறவங்க இருந்தாலும் சரிதான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனியார் அலுவலகங்கள் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரிதான், சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, அப்புறம் சின்ன சின்ன கடைகளில் வேலை பார்க்குறவங்க, உங்களுக்கு வந்து பதவி உயர்வுகள் கிடைக்குங்க. பதவி உயர்வுகள் நிச்சயமாக கிடைக்கும் இந்த டயத்தில். அது மட்டும் இல்லை, இடமாற்றம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும் இந்த டயத்தில். இந்த இடமாற்றத்தை வந்து தாராளமாக ஏற்றுக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப நல்லது. இடமாற்றம் கிடைக்கும். அதோட பார்த்தீங்கன்னா வருமானமும் அதிகரிக்கும், சம்பள உயர்வு வந்து இந்த டயத்தில் கிடைக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கு. அப்போ ரொம்ப ரொம்ப சிறப்பு இல்லையா? லாபாதிபதி லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்றார். யாரு? ராசி அதிபதி. அது மட்டும் இல்லைங்க, அதே இடத்துல தான் பாக்யாதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் சஞ்சாரம் பண்றாரு. ஜுவல்லரி கடை வச்சிடுறவங்க, துணிக்கடை வச்சிடுறவங்க, கலைத்துறையில வேலை பார்க்குறவங்க, கலைத்துறையில ரைட்டரா இருக்கிறவங்க, கலைத்துறையில நடிகராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதன் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். அதிகப்படியான வருமானம் ஒன்றுக்கு டபுள் டபுள் வருமானம் இந்த டயத்தில் வந்து கிடைக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கு. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அந்த லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா விரையாதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அரசாங்கத்தின் மூலமாக சின்ன சின்ன விரயங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது எப்படிங்க அரசாங்கத்தின் மூலமாக விரயங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு? பைக்கில் போகிறோம், காரில் போகிறோம். இப்போ பைக்கில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டுவாங்க.
லைசன்ஸ்லாம் எடுங்க, இன்சூரன்ஸ் கரெக்டாக வச்சுருக்கீங்களா, இதெல்லாமே செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணும்போது அதில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸோ இல்லை அப்படின்னா லைசன்ஸோ மறந்து போய் வீட்டில் வச்சுட்டு வந்துடுவோம். இல்லை அப்படின்னா நம்மளோட மொபைலை ஆல்ரெடி எடுத்து வச்சுருப்போம், அது வந்து அது ஏதாவது டெலீட் ஆகிடும். இது மாதிரியான ஒரு சூழல்கள் வரும். அதனால் இப்போ அரசாங்கத்துக்கு ஃபைன் கட்டி தான் ஆகணும். அதனால் இந்த விஷயத்தெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதுமாதிரி இன்சூரன்ஸ் முடியக்கூடிய காலங்களையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது முடிகிறதுக்கு முன்னாடி ரினிவல் பண்ணுங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் வந்து முடிகிறதுக்கு முன்னாடியே வந்து அதை ரினிவல் பண்ணுறதுக்கு ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணுங்க. இதேமாதிரி பண்ணோம்னா அரசாங்கத்தின் மூலமாக வரக்கூடிய நஷ்டங்கள் தவிர்க்கப்படும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, அரசு சம்பந்தமான வேலைகள் வந்து ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் வந்து அரசு தொடர்பான வேலைகள், ரொம்ப வேலைகள் இருக்குது இல்லைங்களா? எல்லா வேலைகளும் வந்து பார்த்துட்டுறவங்க நீங்கள் உங்களுடைய அந்த கணக்கு வழக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த அளவுக்கு நமக்கு வந்திருக்கு, இந்த அளவுக்கு நமக்கு வர வேண்டியது அப்படிங்கிறத எங்கே வேலை பார்க்குறீங்களோ அவங்களுக்கும் தெரிகிற மாதிரி நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு கணக்கு சொல்லுவீங்க, அவங்க ஒரு கணக்கு சொல்லுவாங்க, அதில் நஷ்டம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அரசு தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது யாருக்கு, கன்னிராசிக்காரங்களுக்கு மிக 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 நன்று, ரொம்ப நல்லது. கொஞ்சம் கவனமாக நடந்துக்கோங்க. அரசு சம்பந்தமான கணக்கு வழக்கு வந்து கொஞ்சம் கவனமாக நடந்துக்கோங்க. ராசி அதிபதி புதன், பாக்யாதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், அவரே தான் பார்த்தீங்கன்னா வந்து குடும்பாதிபதியும் அவர் தான், சுக்கிர பகவான் தான். குடும்பஸ்தானம், குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாம் இடம் தான் பார்த்தீங்கன்னா குடும்பம், வருமானம், வாக்குஸ்தானம், இதெல்லாமே. அதான் சொன்னேன் ஆரம்பத்தில், உங்களுடைய வாக்குகள், உங்களுடைய பேச்சுகள் எல்லாமே வந்து லாபத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கும். ராசி அதிபதி புதன், பாக்யாதிபதி சுக்கிரன், அப்புறம் பார்த்தீங்கன்னா விரையாதிபதி இருக்கக்கூடிய சூரியன், இவங்களுடைய ஏழாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்துல பதியுது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பூர்வீக சொத்தின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள், தாய் வழி சொத்துக்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடை நோக்கி இந்த டயத்தில் போவீங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு வந்து என்னென்ன பண்ணணும் எல்லாமே ஏற்பாடு பண்ணுவீங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய ராசியில கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. கேது பகவான் வந்து சின்ன குழப்பத்தை கொடுத்தா கூட குரு பகவானுடைய பார்வை பதிகிறாங்க. குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை பதிகிறதுனால எந்த விதமான தொல்லைகளும் இல்லை. குரு பகவான் தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி. ராசிக்கு ஏழாம் அதிபதி அவர் இப்போ பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. ஏழாம் அதிபதி பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுனால திருமண ஏற்பாடுகள் தாராளமாக பண்ணலாம். கன்னிராசிக்காரங்க திருமணம் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தான் பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. சின்ன சின்ன சங்கடங்கள், அதாவது சகோதரர்கள் மூலமாக சின்ன சின்ன சங்கடங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இருந்தாலுமே அவங்க கூட அனுசரித்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடந்துட்டீங்கன்னா எந்த விதமான பிரச்சனைகள் தொல்லைகள் இல்லாமல் போயிட்டு இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான், அது மட்டும் இல்லைங்க, ஆறாம் இடத்திற்கும் சனி பகவான் தான்.
ஆறாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள் இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருந்தாலுமே அது எல்லாமே தானாகவே விலகிடும். ஏன்னா வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணும்போது ஒரு நோய் நொடி, உடம்பு வயிறு சம்பந்தமான உபாதைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் வந்தால் கூட தானாகவே விலகிடும். சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுத்து விலகிடும். ஏன்னா ஆறாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணுறதுனால இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். ஓகேங்களா? இது வரைக்கும் கன்னிராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். சரிங்க, கன்னிராசிக்காரங்க இந்த வாரத்தில் என்ன தெய்வ வழிபாடு பண்ணலாம்? மகாலட்சுமி வழிபாடு மிக மிக சிறப்புங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி கோயிலுக்கு போங்க, பெருமாள் கோவிலுக்கு போங்க, மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா துளசி மாலை வாங்கி போடுங்க. மகாலட்சுமி வந்து மல்லிகைப்பூ மாலையும் தாமரை மாலையும் கட்டி போடுங்க. மிக மிக சிறப்பு, மிக மிக சிறப்பு. தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழிலில் புதிய வாய்ப்புகள் வரும், புதுசாக வேலை தரவங்களுக்கு வந்து புதுசாக வேலை வாய்ப்பு அமையும். ரொம்ப சந்தோஷமான வாரம். இதுவரைக்கும் கன்னிராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.